ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம குறில் நெடில் வேறுபாடு அப்படிங்கிற டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்ப்பா. சரிங்களா? ஸோ இந்த குறில் நெடில் வேறுபாடு அப்படிங்கிறது நம்மளுக்கு சிலபஸில் டைரெக்டாக கவர் ஆகக்கூடிய ஒரு டாபிக். சரிங்களா? பொது தமிழில் நம்மளுக்கு இலக்கணம் அப்படிங்கிற டாபிக் கீழே நம்மளுக்கு கவர் ஆகக்கூடிய ஒரு சப் டாபிக். சரிங்களாப்பா? ஸோ இது டைரெக்டாக நம்மளுக்கு சிலபஸில் வர்றதுனால கண்டிப்பாக கேள்விகள் வரும். ஓகேவா? இது இதுக்கு முன்னாடியும் வந்திருக்கு. ஸோ இனிமேயும் வந்து கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இந்த ஒரு டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தெளிவாக, ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக். சரிங்களா? ஃபஸ்ட்டு அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமே கிடையாது. ஓகேவா? இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். இதெல்லாம் ஒரு வாட்டி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். சரிங்களா? அப்போ மேக்ஸில் இப்போ மேக்ஸ் வந்து நம்ம கஷ்டம்னு சொல்லுவோம். ஆனால் மேக்ஸில் அடிஷன் சப்ராக்ஷன்லாம் நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி தான் இந்த ஒரு குறில் நெடில் வேறுபாடு அப்படிங்கிற டாப்பிக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நிறையா டாபிக் இருக்குது. இலக்கணத்துலையும் வந்து அதே மாதிரி வந்து இருக்கும். இலக்கணமாகவே இருந்தாலும் ஹோல் இலக்கணமும் கஷ்டமாக இருந்தாலும் மேக்ஸில் அப்படி தான். நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் நம்ம படிக்கிறோம்னு வைங்களேன், அந்த ஸ்டாண்டர்டில் நம்ம ஒரு பத்து சாப்டர் படிப்போம் மேக்ஸில். அதில் ஒன்று ரெண்டு சாப்டர் தான் நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். ஒரு சில சாப்டர்லாம் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா அந்த ப்ராபபிலிட்டி, ஸோ இந்த மாதிரியான ஒரு சில நம்பர் சிஸ்டம், அதுக்கப்புறம் வந்து இந்த டைம் அண்ட் ஒர்க் சார்ந்து வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள், எல்சிஎம் ஹெச்சிஎஃப் வர்றது, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஸ்கூலில் நம்ம படிச்சிருக்கும் போது. அண்ட் அதுவே வந்து ஒரு அல்ஜிப்ராவோ ஒரு ட்ரிக்னாமெண்ட்ரியோ, ஸோ இந்த மாதிரிலாம் வரும்போது நம்மளுக்கு அது வந்து பயங்கர கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? ஆனால் ரெண்டுமே ஒரே மேக்ஸ் தான். ஓகேவா? அந்த மாதிரி தான் தமிழ்லையும் இலக்கணத்துலையும் ஒரு சில டாபிக் இலக்கணத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியலாம். ஆனால் ஒரு சில டாபிக் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஒரு தடவை புரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் அதில் எத்தனை கேள்விகள் கேட்டாலும் நீங்கள் உறுதியாக அடிப்பீங்க. ஓகேவா? அந்த மாதிரியான ஒரு டாபிக் தான் இந்த குறில் நெடில் வேறுபாடு அப்படிங்கிற டாபிக். சரிங்களாப்பா? ஓகே. ஸோ இப்போ வாங்க வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கையில் வந்து ஒரு நோட்டு பென் எடுத்துக்கோங்க. நான் சொல்ல சொல்ல ஒன் பை ஒன்னாக நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. சரிங்களா? ஸோ அப்போனா தான் உங்களுக்கு உடனே அப்படியே வந்து மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகும். சரிங்களாப்பா? ஓகே. ஸோ குறில் நெடில் வேறுபாடு. ஓகேவா? குறில் நெடில் அப்படின்னா என்ன? இப்போ நம்ம ஒரு எழுத்து இருக்கு அப்படின்னா குறில் எழுத்து நெடில் எழுத்து அப்படின்னு வந்து சொல்லுவாங்கப்பா. நம்மளுக்கு வந்து பேசிக்காக என்ன தெரியும்? குறில் எழுத்து அப்படின்னா வந்து ஷார்ட்டாக இருக்கும். சரிங்களா? கா டா மா அப்படின்னு சொல்லி குறுகி ஓசிக்கும் ஒலிக்கும். சரிங்களா? இதுவே நெடில் எழுத்துனா என்ன? நீண்டு ஒலிக்கும், நீண்டு சொல்றது. சரிங்களா? இழுத்து சொல்ற சொற்கள். ஓகேவா? ஸோ இழுத்து சொல்ற எழுத்துக்கள். சரிங்களா? ஸோ அப்படிதான் வந்து நம்மளுக்கு பேசிக்காக தெரியும். சரிங்களா? ஸோ அதை பற்றி தான் இங்கே வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த எழுத்துக்கள்ல அந்த சொற்களில் நம்ம ஒரு இடத்துல எங்கே குறில் போடணுமோ குறில் போடாமல், எங்கே நெடில் போடணுமோ நெடில் போடாமல் மாற்றி போட்டோம் அப்படின்னா அதனுடைய அர்த்தமே டோட்டலாக மாறிடும். சரிங்களாப்பா? ஸோ அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த எரரை கண்டுபிடிச்சி நம்ம சரியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணும். அந்த வார்த்தைக்கான அந்த சொல்லுக்கான சரியான சொல் எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இதுதான் இந்த குறில் நெடில் வேறுபாடோடைய கான்செப்ட். இப்படிதான் கேள்விகள் கேட்பாங்க T N P S C. ஓகேவா? ஸோ இப்போ அந்த குறில் நெடில்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம எங்கே எந்த வார்த்தை வரும் அப்படிங்கிறத தெளிவாக போட்டுடலாம். ஓகேவாப்பா? ஓகே. இப்போ வாங்க டக்கு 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 டக்குன்னு பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் இந்த வார்த்தையை பாருங்க, ஓடோடி வந்தான். சரிங்களாப்பா? இந்த வார்த்தையில எது குறில் எழுத்து, எது நெடில் எழுத்து, எது மெய்யெழுத்து அப்படிங்கிறத நம்ம பிரிக்க போறோம். சரிங்களாப்பா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, இன் இன். ஓகேவா? இங்க இருக்கு பாத்தீங்களா, இன் இன். இது ரெண்டுமே வந்து மெய் எழுத்துக்கள்ப்பா. ஸோ மெய் எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் அதுல குறிலும் கிடையாது, நெடிலும் கிடையாது. ஓகேவா? மெய் எழுத்துக்கள் அப்படிங்கிறது செப்பரேட். மொத்தமா நம்மளுக்கு என்னென்ன எழுத்துக்கள் இருக்கு? உயிர் எழுத்துக்கள் இருக்கு. சரிங்களா? அடுத்து என்ன இருக்கு? மெய் எழுத்துக்கள் இருக்கு. அடுத்து என்ன இருக்கு? உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கு. கரெக்டா? இவ்வளவுதானே? ஓகேவாப்பா? இதுல உங்களுக்கு இந்த குறில் நெடில் வேறுபாடு எந்தெந்த எழுத்துக்கள்ல வரும்னா உயிர் எழுத்துல வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்துல குறில் எழுத்து வரும், நெடில் எழுத்து வரும். சரிங்களா? மெய் எழுத்துல குறில் நெடில் அப்படிங்கிறது கிடையாது. சரிங்களா? அது எல்லாமே ஒரே மாதிரி தான், அரை மாத்திரை தான். ஓகேவா? ஸோ மாத்திரைனா என்ன, அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உயிரெழுத்து, உயிர்மெய் எழுத்து, இது ரெண்டு மட்டும்தான் குறில் நெடில் அப்படிங்கிறது இருக்கு. ஓகேவா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் இது பாருங்க. ஸோ இதுல இன் இன் மெய்யெழுத்து பிரிச்சாச்சுப்பா. அடுத்து பாருங்கப்பா, ஓ டோ அடுத்து டா இங்க இருக்கு. ஓகேங்களா? ஸோ இவை மூன்றும், சரிங்களா, இவை மூன்றும் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கரெக்டாப்பா? ஓ டோ டா இது மூணும் வந்து நெடில் எழுத்துக்கள். ஓகேவா? அடுத்து வேற என்ன எழுத்துக்கள் இருக்கு? டி, அதுக்கப்புறம் வந்து வா இருக்கு. ஓகேவா? டி இருக்கு, வா இருக்கு. ஓகேவா? அப்ப டி இது ரெண்டும் வந்து குறில் எழுத்துக்கள். ஓகேவா? ஸோ இப்படிதான் ஒரு வார்த்தையை வந்து நம்ம பிரிப்போம். கரெக்டா? ஓகே. இப்போ இதுல என்ன வேறுபாடு நம்ம பார்க்கணும் அப்படின்னா குறில் நெடில் வேறுபாடு. ஓகேவா? ஸோ பல் தேய்த்தேன், பால் குடித்தேன். இதில் பல் பால் இடம் மாறினால் பொருள் மாறுபடும். இப்ப இந்த பல்ல இந்த இடத்துல வந்து இந்த பாலை போடுங்க, இந்த பல்ல தூக்கி இந்த இடத்துல போடுங்க, என்னப்பா வரும்? பால் தேய்த்தேன், பல் குடித்தேன் அப்படின்னு வரும். அதுக்கு என்ன மீனிங்கு யோசிச்சு பாருங்க. பல்ல எப்படி குடிக்க முடியும்? புரியுதா உங்களுக்கு? ஸோ அதுதான், இதுதான் குறில் நெடில் வேறுபாடு. சிம்பிள். உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து, எனவே குறில் நெடில் எழுத்துக்களை சரியாக பயன்படுத்தல் வேண்டும். கரெக்டாப்பா? எந்த இடத்துல எது வரணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியணும். ஓகேவா? ஸோ இந்த பகுதியில் விடையளிக்க தமிழ் எழுத்துக்களையும் தமிழ் சொற்களின் பொருளையும் அறிந்திருத்தல் வேண்டும். ஓகேவா? ஸோ ஒரு சில சொற்களுக்கான பொருளை நம்ம தெரிஞ்சிருக்கணும். எப்படின்னா, இப்போ இங்க நம்மளுக்கு வந்து தெரியுதுல, பல் அப்படின்னா தேய்க்க தான் வந்து அது பல் அப்படிங்கிறதுக்கு அதோட அர்த்தம் வந்து தெரியுதுல. பல்லுனா என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும்ல, பால்னா என்ன அப்படிங்கிறது தெரியணும்ல. அப்பதானே அது எந்த இடத்துல வரும் அப்படிங்கிறது தெரியும். ஓகேவா? இப்போ பால்னா ஒருத்தவங்களுக்கு என்னன்னே தெரியலனா அப்ப அது பால் குடிக்கிறதா, இல்ல பால்ங்கிறது வந்து சாப்பிட்ற பொருளா, இல்ல வந்து அது சாப்பிடக்கூடாத பொருளா அப்படிங்கிறது எப்படி தெரியும்? ஓகேவா? அந்த சொல்லுக்கான அர்த்தங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஓகேவா? அப்பனாதான் அதை எந்த இடத்துல அது வருங்கிற மாதிரி யோசிச்சு நம்ம தான் பயன்படுத்த முடியும்னு சொல்றாங்க. ஓகேவாப்பா? புரியுதா? ஓகே, புரியுதுல தெளிவா குறில் நெடில் வேறுபாடு? ஓகேப்பா. ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரிங்களாப்பா? அண்ட் அதே மாதிரி வீடியோவை எல்லாரும் ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ அப்போ தான் வந்து இன்னும் நிறையா ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்மளுடைய வீடியோஸ் வந்து போய் சேரும். ஓகேவாப்பா? ஸோ இது வந்து எங்களுடைய ஒரு ரெக்வஸ்ட். ஓகேவா? ஓகேப்பா. ஸோ இப்போ வந்து கண்டினியூ பண்ணலாம். அடுத்து வந்து மாத்திரை. ஓகேவாப்பா? மாத்திரைனா என்ன சார் அப்படின்னா, அதாவது மாத்திரைனா கால அளவுப்பா. ஒரு ஒரு சொல்ல சொல்றதுக்கு எவ்வளோ கால அளவு ஆகும். இப்போ நீங்கள் இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போறீங்க, உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி உங்கள் ஸ்கூலுக்கு வந்து போறீங்க, உங்கள் காலேஜுக்கு போறீங்க, உங்கள் ஸ்கூலுக்கு போறீங்க, இல்லை உங்கள் ஒர்க்குக்கு போறீங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆகும் சார்? எங்கள் வீடு வந்து இந்த ஒரு நூற்றம்பது மீட்ரு சார், ஒரு இரநூறு மீட்ரு, நான் நடந்து போனால் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில் போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த கால அளவு. ஓகேவா? அதை என்ன சொல்லுவோம் நம்ம இங்கிலீஷில்? டியூரேஷன்னு சொல்லுவோம். கரெக்டாக? இப்போ நடந்து போகிறது, இங்கேருந்து நீங்கள் கிளம்பி வந்து ஒரு இடத்துக்கு வந்து போறீங்க, ஒரு கடைக்கு வந்து போறீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சார்? ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் சார். அப்படின்னா அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படிங்கிறது என்னப்பா? டியூரேஷன். ஓகேவா? ஸோ அதே தான் இங்கே மாத்திரை. மாத்திரையை தான் வந்து அவங்க அப்படி சொல்றாங்க. சரிங்களா? கால அளவு அப்படிங்கிறது தான் இந்த மாத்திரை. ஓகேவா? இப்போ ஒரு மாத்திரை அப்படின்னா அது ஒரு கணக்கு. இப்போ ஒரு கிலோமீட்டர்னு சொல்றோம்ல, எவ்வளோ தூரம் இங்கேருந்து வந்து நீங்கள் மதுரையிலேருந்து சென்னைக்கு போகணும் அப்படின்னா எத்தனை கிலோமீட்டருப்பா சார்? நானூற்றம்பது கிலோமீட்டர், ஐநூறு கிலோமீட்டர் அப்படின்னா அந்த நம்பர் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதுதான் மாத்திரை கணக்கு. ஓகேவா? அங்கே எப்படி கிலோமீட்டர் பண பயன்படுத்துகிறோம் அதே மாதிரி இங்கே மாத்திரை. ஓகேவாப்பா? ஸோ எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே குறில் நெடில் என வகைப்படுத்துகிறோம். கரெக்டாப்பா? ஏன்னா குறில் எழுத்து அப்படிங்கிறத டக்குன்னு சொல்லிடுறோம். இப்போ வந்து ஆ அப்படிங்கிறது குறில் எழுத்து, டக்குன்னு சொல்லிட்டோம். இதுவே ஆ, இ, ஈ, புரியுதா உங்களுக்கு? ஆ அப்படிங்கிறப்ப அது குறில், டக்குன்னு சொல்லிடுறோம். இதுவே ஆ அப்படின்னா இழுத்து சொல்றோம். ஓகே, அப்ப அந்த டைமிங் கூடுதுல, செகண்ட்ஸ் கூடுது, கரெக்டா? ஓகேவா? அதை வச்சுதான், டைமிங் கூடுறதை வச்சுதான் இது குறிலா நெடிலா அப்படிங்கிறத வகைப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. ஓகேவா? மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. ஓகேவா? ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். ஓகேவாப்பா? ஒரு செகண்ட். ஓகேவா? அந்த கணக்கு தான். ஓகேவா? ஒரு ஒரு தடவை கண் இமைக்கவோ, இதை கொஸ்டினா கூட கேட்பாங்கப்பா, நோட் பண்ணிக்கோங்க. ஒரு மாத்திரை அப்படிங்கிறதோடைய அளவு என்னன்னா, ஏன்னா இப்போ ஒரு கிலோமீட்டர்னா அளவு என்ன சார்? ஆயிரம் மீட்டர். ஓகேவா? ஆயிரம் மீட்டர்னா என்ன சார்? இத்தனை மில்லி மீட்டர். ஓகேவா? இந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு கணக்கு இருக்கும்ல. ஓகேவா? அந்த அளவு அப்படிங்கிற ஒன்று இருக்கும்ல, அதுதான் வந்து சொல்றாங்க. இப்போ ஒரு மாத்திரை அப்படின்னா அது எவ்வளோ அளவு, ஏதாவது ஒரு அதுக்குன்னு அந்த வேல்யூ என்ன அப்படின்னா, ஒரு தடவை நீங்க கண்ணை அப்படி சிமிட்டுங்க, அப்படி கண்ணை சிமிட்டும் போது நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு செகண்ட். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து அதனுடைய அளவு. ஓகேவா? இல்லைன்னா ஒரு சொடக்கு, ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட், ஒரு சொடக்கு போட்டால் எவ்வளோ செகண்ட் ஆகும்? ஸோ அதுதான் வந்து அதனுடைய அளவு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு மாத்திரைனா அதுதான். ஓகேவா? இப்போ ஆ அப்படின்னு சொல்றீங்கன்னா டக்குன்னு சொல்லிடுவீங்க, ஒரு மாத்திரை. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி. ஓகேவாப்பா? ஸோ இப்போ பாருங்க, குறி குறில் எழுத்துக்கள், இது ரொம்ப முக்கியம்ப்பா, இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இதெல்லாம் வந்து கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. குறில் எழுத்தை ஒலிக்கும் ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. ஓகேவாப்பா? குறில் எழுத்து நான் தான் சொன்னேன்ல, ஆ, இ, உ, ஏ, ஓ, டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிடும். ஓகேவா? இதுவே நெடில் எழுத்து அப்படின்னா நெடில் எழுத்தை வந்து ஒலிக்கிறதுக்கான கால அளவு எவ்வளோ? ரெண்டு மாத்திரை. ஆ, இ, உ, ஏ. ஓகேவா? ஸோ இப்படி போகும். ஓ. ஓகேவாப்பா? ஸோ இந்த மாதிரி வந்து போகும். சரிங்களா? அப்போ ரெண்டு மாத்திரை. ஓகேவா? இதை தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. குறில் எழுத்துனா ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துனா ரெண்டு மாத்திரை. ஓகேவா?
அடுத்து பாருங்க, TAMIL இலக்கணம். TAMIL மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து நம்மளுக்கு தெரியும்ப்பா. ஓகேவா? ஸோ எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு அஞ்சு வகையான இலக்கணங்கள் இருக்கு. சரியா? ஸோ இதுல எழுத்து அப்படிங்கிறது ஒலி வடிவமாக பேசப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படும். கரெக்டாப்பா? ஒலி வடிவமா நம்ம பேசுறதும், நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதும் எழுத்து அப்படிங்கிறத கான்செப்ட்ல வரும். அண்ட் அதே மாதிரி வரி வடிவமா எழுதுறதும், ஓகேவா? ஸோ அதுவும் வந்து கான்செப்ட்ல வந்து வரும். ஓகேவா? ஸோ அப்போ TAMIL எழுத்துக்களின் வகைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கள். ஓகேவா? ஸோ இதை நம்ம சொன்னேன்னா இல்லையா, நம்ம ஆயுத எழுத்துக்கள் மட்டும் பார்க்கல. ஸோ அப்போ பாருங்க, உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கள் அப்படின்னு நாலு டைப் வந்து இருக்கு. சரிங்களா? ஸோ இதில் நான் ஆல்ரெடி என்ன சொன்னேன், மெய் எழுத்துக்களுக்கும் உயிர் நெ உயிர் அதுக்கப்புறம் நெடில் அப்படின்னு பிரியாது. அதே மாதிரி ஆயுத எழுத்தும் வந்து உயிர் நெடில் அப்படின்னு சொல்லி பிரியாது. ஓகேவாப்பா? ஸோ இங்கே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது உயிர் எழுத்துக்கள் அப்புறம் உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படிங்கிற ரெண்டு எழுத்துக்கள் மட்டும்தான். ஓகேவா? இந்த உயிர் எழுத்துக்கள் அப்படிங்கிறது எப்படி பிரியும்னா உயிர் நெடில் அப்படின்னும் உயிர் குறில் அப்படின்னும் பிரியும். சரிங்களா? அது ஒன்றும் இல்லை, ஷார்ட் ஃபார்ம் தான். உயிர் எழுத்து குறில். சரிங்களா? உயிர் எழுத்து குறில் அப்படிங்கிறது உயிர் குறில் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? இப்போ உயிர் எழுத்து என்னப்பா? ஆ, இது என்னதுப்பா? உயிர் எழுத்துல குறில் எழுத்துங்க, அதை சுருக்கி உயிர் குறில் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, உயிர் நெடில். இப்போ இது என்னது? ஆ, ஈ. இது என்னது சார்? ஈ. இது வந்து என்னது? உயிர் எழுத்துல நெடில் எழுத்து, அப்போ உயிர் நெடில், அவ்வளோதான். ஓகேவா? ஷார்ட் ஃபார்ம் தான். ஓகேவா? ஸோ இது வந்து இது ஏதோ புது வார்த்தையா இருக்கே அப்படின்னு சொல்லி தான் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஓகேவா? ஸோ உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னா உயிர்மெய் நெடில், அப்புறம் உயிர்மெய் குறில். அங்கே சொன்ன அதே கான்செப்ட் தான் இங்கேயும். சரிங்களா? மேட்ச் பண்ணி பாருங்க. ஓகேவாப்பா? ஸோ இது மட்டும் தான், இந்த நாலு டைப்பாக மட்டும்தான் இது பிரியும். ஓகேவா? இதை நல்லா மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, உயிர் எழுத்துக்கள். உயிருக்கு முதன்மையானது காற்று, நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ஆக்சிஜன் இல்லை அப்படின்னா உடனே நம்ம க்ளோஸ். ஓகேவா? அதனால காற்று ரொம்ப முக்கியம். இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. ஆமாப்பா, நம்ம சும்மா வந்து ஒரு ஆ அப்படி வாயை திறக்கும் போதோ வைக்கும் போதோ நம்ம வந்து இயல்பா அந்த காற்று வரும்போதே நம்மளுக்கு வந்து அந்த உயிர் எழுத்துக்கள் அப்படிங்கிறது பிறந்துருது. ஓகேவா? வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் ஔ வரையுள்ள பன்னிரண்டு உயிர் எழுத்துக்களையும் பிறக்கின்றன. ஓகேவா? ஆ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் குறுகி ஒலிக்கின்றன. அதனால இது வந்து குறில் எழுத்துக்கள். ஓகேவாப்பா? ஸோ அடுத்து இவை மெய்யெழுத்துக்களுடன் சேரும்போது உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் உண்டாகின்றன. ஓகேவாப்பா? இது வந்து மெய்யெழுத்தோட சேரும்போது உயிர்மெய் குறில் எழுத்து. நான் தான் சொன்னேன், அதாவது இப்ப ஆண் இருக்குப்பா. ஓகேவா? இது வந்து ஒரு உயிர் எழுத்து, இதோட வந்து ஒரு மெய்யெழுத்து சேருது, இக்கு. இதுவும் மெய்யெழுத்து சேருது. ஓகேவா? ஸோ இப்போ இது வந்து எப்படி ஆகும்? இக்கு பிளஸ் ஆ என்னவா மாறும்? கா. இப்போ இது என்னது? உயிர்மெய் எழுத்து. ஓகேவா? கா அப்படிங்கிறது என்னது? உயிர்மெய் எழுத்து. ஆனா உயிர்மெய் எழுத்துலேயே வந்து இது குறில் எழுத்து. ஓகேவா? அதனாலதான் இது வந்து உயிர்மெய் குறில் எழுத்து அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? ஸோ குறில் எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு எவ்வளோப்பா? ஒரு மாத்திரை. ஓகேவா? ஸோ ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்க, கடல், கிளி, குரங்கு, சென்னை, சொல் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் குறில் எழுத்துக்கள் இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் குறில் எழுத்துக்கள். ஓகேவா? இதெல்லாம் குறில் எழுத்துக்கள். ஓகேவாப்பா?
ஓகே. ஸோ அடுத்து பாருங்க. அடுத்தது நெடில் எழுத்துக்கள். ஓகேவா? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. சரியா? ஆகிய ஏழும் நீண்டு ஒலிக்கின்றன. ஸோ இப்போ உயிரெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும்ப்பா, உயிரெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் அஞ்சு குறில் எழுத்து, ஏழு நெடில் எழுத்துப்பா. நான் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அஞ்சு குறில் எழுத்து, ஏழு நெடில் எழுத்து. ஓகேவாப்பா? இது எல்லாமே வந்து நெடில் எழுத்துக்கள். இவை மெய்யெழுத்துக்களோடு சேரும்போது உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. ஓகேவா? நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு சொன்னது தான். இப்போ அதே எடுத்துக்கிறோம். இக்கு ப்ளஸ் ஆ. ஓகேவா? இது நெடில்பா, இது நெடில் எழுத்து, இது வந்து மெய்யெழுத்து. இக்குங்கிறது மெய்யெழுத்து. இப்போ இந்த இக்கு ப்ளஸ் ஆ அப்படிங்கிறது எப்படி மாறும்? கா அப்படின்னு வந்து மாறும். அப்போ இது என்னது? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நெடில் எழுத்து. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து வந்திருக்கிற மெய்யெழுத்து. அதனால இது உயிர்மெய் நெய் உயிர்மெய் நெடில் எழுத்து. ஓகேவாப்பா? சிம்பிள், புரிஞ்சுக்கோங்க. அடுத்து நெடில் எழுத்தை ஒலிக்காகும் கால அளவு எவ்வளோன்னா ரெண்டு மாத்திரை. ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? காலை, கீற்று, கூடல், கேள்வி, ஓகேவா? கோவில், கை, ஓகேவா? கௌதாரி. ஓகேவா? ஸோ இந்த இதெல்லாம் வந்து நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து இந்த ஒரு விஷயத்தை பார்த்துக்கோங்க. ஐ அப்படிங்கிறது நெடில் எழுத்து. சரிங்களாப்பா? ஒரு சில பேர் வந்து அதை ஐ அப்படின்னு இருக்கிறனால அது குறில் எழுத்தோ அப்படின்னு வந்து நம்ம நினச்சிருவோம். கிடையாது, அது வந்து நெடில் நெடில் எழுத்து. ஓகேவா? அடுத்து மெய் எழுத்துக்கள். மெய் வந்து உடம்பு. இப்போ வந்து உயிர் எழுத்துக்களை பார்த்து பார்த்துட்டோம்ப்பா. இப்போ மெய் எழுத்தை பற்றி பார்க்குறோம். மெய் என்பது உடம்பு என பொருள்படும். கரெக்டா? மெய்யினா உடம்பு. சரிங்களா? மெய் எழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாது. சரிங்களா? இப்போ மெய் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் வந்து வெறும் காத்தோட ச வரும்போதே வந்து சவுண்டு வரும்போதே வந்து நம்மளுக்கு வந்துடும். சரிங்களா? லைட்டாக உதறது அசைக்கிறதுலே வந்து நம்மளுக்கு உயிரெழுத்துக்கள் பிறந்துடும். ஆனால் அந்த மெய்யெழுத்துக்கள் அப்படிங்கிறது இந்த பதினெட்டு மெய்யெழுத்துக்களும் நம்மளுக்கு வந்து ஒரு சில உடல் இயக்கம் தேவை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா கொஞ்சம் நம்ம எஃபர்ட் போட்டு சொல்லணும். இப்போ பாருங்களேன், இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இப்பு. ஓகேவா? ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம ஒரு அழுத்தம் கொடுக்குறோம் பாருங்க, ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம் பாருங்க. புரியுதா? ஸோ அதை தான் வந்து இங்கே சொல்றாங்க. சரிங்களா? இந்த உடலினுடைய இயக்கம் தேவை, அந்த நம்மளுடைய ஒரு சப்போர்ட்டும் தேவை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவாப்பா? ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. பதினெட்டு எழுத்துக்களும். ஓகேவா? அடுத்து மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு வந்து அரை மாத்திரை. ஓகேவா? நம்ம குறில் எழுத்துக்கு வந்து என்னப்பா பார்த்தோம்? ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துக்கு என்ன பார்த்தோம்? ரெண்டு மாத்திரை. இப்போ மெய் எழுத்துக்கு என்ன பார்க்குறோம்? அரை மாத்திரை. ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறது நான் உங்களுக்கு ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும் வீடியோவில், என்னடா இருந்தாலும் சொல்கிறதே சொல்லிட்டு இருக்கியான்னு. ஆனால் நான் திரும்ப திரும்ப சொல்லும்போது தான் அது உங்களோட மைண்டில் போய் அப்படியே உட்காரும். சரிங்களா? அப்போ தான் நீங்கள் அங்கே எக்ஸாம் ஹாலில் போய் யோசிக்கும் போது டக்குன்னு உங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு வரும். ஏன்னா இதெல்லாம் சின்னதாக மிஸ்டேக் பண்ணிடுவோம். குறில் எழுத்து, நெடில் எழுத்து இதெல்லாம் போய் சின்ன ஒரு ஈஸியான டாப்பிக்கு இதில் போய் நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணிட்டு வந்துடும். சரிங்களா? ஓகேப்பா. ஸோ இப்போ இங்கே பாருங்க, இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு ஆகிய ஆறும் வன்மையாக ஒலிக்கிறது. ஹார்டா இருக்கு. இக்கு, இச்சு, இட்டு, இப்பு, இத்து, இரு இப்படி ஹார்டா இருக்கு. அதனால இது வன், அதாவது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு இது எல்லாமே வன்மையா ஒலிக்கிறதுனால தான் இதை வல்லினம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களாப்பா? வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, இக்கு, இங்கு, இன்னு, இன்னு, இம்மு, இன்னு ஆகிய ஆறும் மென்மையாக ஒலிக்குது, சாஃப்டா ஒலிக்குது. சரிங்களா? ஸோ அதனால தான் இதை வந்து மெல்லினம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவாப்பா? அடுத்து பாருங்க, ஈ, இரு, இல்லு, இவ்வு, இள்ளு, இள்ளு. சரியா? ஆகிய ஆறும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல். ஓகேவாப்பா? வன்மையாகவும் இல்லை, ஏன்னா இங்கேயும் இரு இருக்கு, இங்கேயும் இரு இருக்கு. அந்த அளவுக்கு இது வந்து இது வன்மையா இல்லை. சரிங்களா? இரு இருன்னு சொல்றோம், ஆனா அது வந்து நல்லா அழுத்தி வந்து நம்ம சொன்னோம். சரிங்களா? அப்படி இருக்கும்போது மென்மையாகவும் இல்லை, இரண்டுக்கும் இடைப்பட்டு இருக்கிறதுனால இதுதான் இடையின எழுத்துக்கள். சரிங்களா? வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள். ஓகேவாப்பா? ஸோ மூணையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள். இப்போ உயிரெழுத்து பார்த்தாச்சு, மெய் எழுத்து பார்த்தாச்சு. அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கு வந்துட்டோம். ஓகேவா? மெய் எழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும். சரிங்களா? பதினெட்டு இன்டூ பன்னெண்டு ப்ளஸ் பண்ணி முப்பதுன்னு போட்டுறக்கூடாது. ஓகேவாப்பா? ப இன்டூ, ஓகேவா, இன்டூ பன்னெண்டு போட்டோம்னா தோன்றும் இரநூத்தி பதினாறு எழுத்துக்களும். சரிங்களா? இரநூத்தி பதினாறு எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்கள். ஓகேவா? மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. ஓகேவா? ஆல்ரெடி நம்ம இதை வந்து பார்த்துட்டோம். மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தா உயிர்மெய் நெடில் வந்து தோன்றும். ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துப்பா. Tamil மொழியில் உயிர் மெய் உயிர் மெய் சாரி உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி ஆயுத எழுத்தும் வந்து இருக்கு. சரிங்களா? ஏன்னா ஆயுத எழுத்து அக்கு அப்படின்னு வந்து ஒரு எழுத்து இருக்கு. சரிங்களா? இந்த மூணு எழுத்தை தவிர அது மட்டும் ஒன்று தனியாக ஒன்று இருக்கும். சரிங்களா? சிங்கிள். ஓகேவா? சோலா பர்ஃபார்மன்ஸ்பாங்களா அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ அது இக்கு. ஓகேவா? என்னும் ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரை. ஓகேவா? இப்போ வந்து எத்தனைப்பா மொத்தம் நான் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் குறி எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? ரெண்டு மாத்திரை. மெய் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? அரை. ஓகேவா? இப்போ ஆயுத எழுத்துக்கு எத்தனை? அரை மாத்திரை. ஓகேவா? ஸோ அப்போ புரியுதா? மெய் எழுத்துக்கும் ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை தான். ஓகேவா? குறிலுக்கும் நெடிலுக்கும் மட்டும்தான் ஒன்று ரெண்டு. ஓகேவா? ஸோ அடுத்தது ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பு. சரிங்களாப்பா? செய் சேய் என்னும் இரண்டு சொற்களை பாருங்கள். சே இது ஒற்றை கொம்பு. சரிங்களா? இச்சு பிளஸ் ஏ. ஓகேவா? இது வந்து குறில் எழுத்து. ஓகேவா? இந்த இச்சு அப்படிங்கிறது மெய்யெழுத்து. கரெக்டாப்பா? ஸோ அப்ப மெய்யெழுத்தோட குறில் சேரும்போது என்ன தோன்றும்? மெய்யெழுத்தோட குறில் சேர்ந்துச்சு அப்படின்னா இது வந்து உயிர் எழுத்து. அப்ப உயிர் குறில் வந்து தோன்றும். சரிங்களா? அதான் வந்து இந்த சே அப்படிங்களா, உயிர்மெய் குறில். ஓகேவா? உயிர்மெய் குறில். ஏன்னா உயிரெழுத்து இருக்கு, மெய்யெழுத்தும் இருக்கு. ஓகேவா? ஸோ அது வந்து குறிலாவும் இருக்கு. அப்ப உயிர்மெய் குறில் வந்து தோன்றும். சரிங்களா? இது வந்து குறில். சே அப்படிங்கிறது வந்து குறில். ஒத்த கொம்பு வந்தா குறில் அப்படின்னு சொல்றாங்க. ரெட்டை கொம்பு போட்டா நெடில் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? அதான் வந்து இங்க கான்செப்ட். ஓகேவாப்பா? ஸோ கீழே கொடுத்துருப்பாங்க ரெட்டை கொம்பு, இச்சு பிளஸ் ஏ சே.
தாய் சேய் நல விடுதி. ஓகேவா? ஸோ அடுத்தது. ஸோ இப்போ இந்த பொருள் பற்றி பார்க்கலாம். ஓகேவாப்பா? ஸோ ஒரு சில வேர்ட்ஸுக்கு பொருள் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க, கவனமாக வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், மடு அப்படின்னா நீர்நிலை பொய்கை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? மடு, மடை திறந்து ம மடு வந்து நம்ம அந்த நீர்நிலைகளை வந்து சொல்லுவாங்கப்பா. அந்த கம்மா, இந்த குளம், அந்த ஏரியாலாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல உள்ளதை சொல்லுவாங்க. அண்ட் அதே மாதிரி மாடு அப்படின்னா எருது செல்வம். சரிங்களா? எருதுனா மாடு. ஓகேவா? செல்வம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்க. விடு அப்படின்னா அறிக்கை விடுதல். ஓகேவாப்பா? விடு அப்படின்னா அறிக்கை விடுதல். அறிக்கை விடுங்க, அவங்களுக்கு வந்து லெட்ரு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல, விடு, விடுறது. ஓகேவா? ஸோ அடுத்து வீடு அப்படின்னா மர வீடு. ஓகேவா? இங்கே பாருங்கப்பா, இது வந்து நெடில், சரி சாரி, இது வந்து குறில் ஃபர்ஸ்ட் உள்ள வார்த்தை, செகண்ட் உள்ளது நெடில். ஸோ அப்போ குறிலுக்கு என்ன ஒரு மீனிங் வந்து வருது, நெடிலுக்கு என்ன ஒரு மீனிங் வந்து வருது அப்படிங்கிறத பாருங்க. ஓகேவா? ஸோ இப்போ பாருங்க, இந்த மடு அப்படிங்கிறது நீர்நிலை. அதுவே நீங்கள் வந்து அதை மாவை வந்து நெடிலா போட்டீங்க அப்படின்னா எருது. ஓகேவா? அப்படின்னா மாடு, பசு மாடு, அந்த காளை, அதை வந்து சொல்லுது. அதே மாதிரி செல்வம். ஓகேவா? நம்ம திருக்குறள்ல வரும் இல்லையா, மாடல்ல மற்றவை எவை அப்படின்னா அந்த செல்வத்தை சுக்கு சொல்றாங்க. ஓகேவா? அதே மாதிரி தான் விடு, வீடும். ஓகேவா? ஸோ அடுத்து தேர்ட் ஒன் பாருங்க, எடு ஏடு. ஓகேவா? கையால் எடு. எடுனா கையால் எடு. இப்போ அந்த புக்கை எடுப்பா, அந்த நோட்டை எடுப்பா, அந்த கீழே அந்த பொருள் விழுந்துருச்சு பாரு, அதை எடுங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் க எடு அப்படிங்கிறது. ஓகேவா? ஏடு அப்படின்னா நூல், புத்தகம். ஓகேவா? கையேடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது நூல், புத்தகம். ஓகேவா? ஸோ அடுத்து சிறு அப்படின்னா சிறுமை, குறில்ல வந்துச்சுன்னா. அதுவே நெடில் சீ போட்டோம் அப்படின்னா பாய்தல், சீரு. ஓகே, சீறி பாய்றாயப்பா, அப்படியே மாடு வந்து ஜல்லிக்கட்டுல வந்து மாடு சீறி பாயுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஓகேவா? அடுத்து பாருங்க ஃபிஃப்த் ஒன்ல தொடு அப்படின்னா தொடுதல். ஒருத்தவங்க ஒரு பொருளை வந்து நம்ம தொடுறது. ஓகே, ஒரு விஷயத்த டச் பண்றது. ஓகேவா? ஸோ தோடு அப்படின்னா அணிகலன், நம்ம இயர் ரிங்ஸ் காதில் போடுவோம் இல்லையா, தோடு போடுவோம் இல்லையா, அது. ஓகேவாப்பா? ஸோ அடுத்து சிக்ஸ்த் ஒன் பாருங்க, கொடு அப்படின்னா வந்து தருதல், கொடுக்கறது. சரிங்களா? கிவ் பண்றது. ஓகேவாப்பா? கொடு அப்படின்னா கொடுக்கறது, ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம ஒரு விஷயத்த கொடுக்கறது. சரிங்களா? கோடு அப்படின்னா நேராக வரைதல். கோடுனா ஒரு கோடு போடுறது. ஓகே, இதுதான் கோடு. நான் இந்த ஒரு சொல்லு கீழே போடுறேன் இல்லையா, அதான் வந்து கோடு. ஓகேவா? ஸோ அடுத்து வனம். வனம்னா கான். ஓகே, வனம்னா கான். அதுவே வானம் அப்படின்னா விசும்பு. ஓகேவாப்பா? அப்புறம் மலைனா சிகரம். சரிங்களா? மலை அப்படின்னா சிகரம் நம்மளுக்கு தெரியும். மாலை, அதுவே இந்த மா வந்து நெடிலா போட்டோம்னு வைங்க, சிறு பொழுது, மாலை, சாயங்காலம், ஈவினிங் ஆயிரும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி. அடுத்து பாருங்க, மனம் அப்படின்னா உள்ளம், மானம் அப்படின்னா பெருமை கேடு. ஓகேவா? மானம்னா ஐயோ என் மானம் போச்சே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மானத்தை கெடுக்கிறாங்களே அப்படிங்கிறவாங்கல்ல, அந்த மாதிரி மானம் அப்படின்னா அந்த அர்த்தம். ஓகேவா? வலி. இப்போ இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, என் மனம் போச்சு அப்படின்னு போடுறதுக்கு பதிலா என் மானம் போச்சுன்னு போட்டால் என்ன ஆகும்? அதுதான் அந்த மாதிரி தான். ஓகேவா? இப்போ வலி அப்படின்னா காற்று, வாளி அப்படின்னா கைப்படி உள்ள ஒரு பாத்திரம். சரிங்களா? வாளினா நம்ம பாத்ரூம்ல, நம்ம வீட்டில், நம்ம சமயக்கட்டில் நிறைய இடத்துல வந்து ஒரு சில வாளிகள்லாம் யூஸ் பண்ணுவோம், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். சரிங்களா? அந்த வாளிகள். ஓகேவா? அந்த சாம்பார் வாளிலாம் வச்சிருப்பாங்களா? இப்போ ஒரு கேட்ரிங் போகிறோம், ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறோம்னா இங்கே சாம்பார் வாளிலாம் வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி. ஓகேவாப்பா? ஸோ வலி அப்படின்னா காற்று. ஓகேவா? அந்த மாதிரி புதுசாக உள்ள வேர்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வனம் அப்படின்னா கான், இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை இதை கூட கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது மரி அப்படின்னா இறத்தல், மறிஞ்சு மறிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு சில இந்த இந்த பேச்சு வழக்கு ஒரு சில ஏரியாவில் இருக்கும். ம மரி அப்படின்னா மறிந்தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த ஒரு சில கதைகள், ஒரு சில இதெல்லாம் பார்க்கும்போது அவன் வந்து மறிஞ்சிட்டான், அவன் வந்து மறிந்தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படின்னா இறத்தல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா? அதுவே நெடில் மாறினா மலை. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, சிலை அப்படின்னா சிற்பம், சீலை அப்படின்னா திரைச்சீலை. ஓகேவா? சீலை நெடிலா வந்துருச்சுன்னா அது திரைச்சீலை. ஓகேவா? அடுத்து பாருங்க, மண் அப்படின்னா தலைவன், மான் அப்படின்னா விலங்கு. ஓகேவா? மன்னா தலைவன், இதை நோட் பண்ணிக்கோங்கப்பா. மான்னா விலங்கு, அது நம்மளுக்கு தெரியும். அடுத்து பாருங்க, பலம்னா வலிமை. ஓகே. பாலம் அப்படின்னா ஆற்று பாலம். சரியா? ஸோ பணம்னா காசு, பானம்னா அம்பு. அம்பு விடுவோம் இல்லையா, அதான் பானம். பானத்தை அம்பை தான் வந்து பானம்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, கொல் கோல். கொல்லுனா எடுத்துக்கொள், எடுத்துக்கோ, அதை எடுத்துக்கோ, வாங்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கொல் அப்படின்னா எடுத்துக்கொள், வாங்கு. ஓகேவா? அதே மாதிரி கோல் அப்படின்னா ஒன்பது கோள்கள், புறங்கூறுகள். ஓகேவா? அடுத்து இப்போ புறங்கூறுதல். ஓகேவாப்பா? அதாவது கோல் மூட்டி விடுறது, கோல் மூட்டி விடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல அந்த இது. ஓகேவா? அடுத்து பாருங்க, வலி அப்படின்னா துன்பம், வாலி அப்படின்னா இந்திரன் மகன். ஓகேவா? வாலி யாரு? இந்திரன் மகன். ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, நடு அப்படின்னா ஊன்று அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இதுவே நாடு அப்படின்னா விரும்பு. நடுனா ஊன்று, நாத்து நடுறாங்க, மரம் நடுறாங்க, கன்று நடுறாங்க. ஓகே, மரக்கன்று நடுறாங்க. ஓகேவா? அதான் நடு. ஓகேவா? ஸோ அடுத்து பத்தொன்பது, சுடுனா சுடுதல், சூடுனா தீக்காயம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, பொ பொலி அப்படின்னா அழகு, போலி அப்படின்னா சாயல். ஓகேவா? ஸோ கவனமாக பாருங்கப்பா, ஏன்னா பார்ட் டூவில் நான் book back questions, previous year questions எடுத்துகிட்டு வருவேன். ஸோ இந்த வார்த்தைகள்லாம் இங்கே வந்து கேட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த விஷயம் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கா? போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆனால் வந்து இதை ஒரு தடவை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஓகேவா? ஸோ கிளாஸ் போர் அடிக்குதா இல்லை நல்லா தான் போகுதா அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. சரிங்களா? ஓகே. ஸோ அடுத்தது பாருங்க, பெரு அப்படின்னா பெரிய, பெருனா பெருசு, பெருநகராட்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பெருமாநகராட்சி அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி பெருசு அப்படின்னு. பேரு அப்படின்னா பெயர். ஓகேவா? ஸோ வெள்ளம். அடுத்து பாருங்கப்பா, வெள்ளம்னா இனிப்பு, இந்த வெள்ளம்னா ஓடும் நீர். தெரியும் நம்மளுக்கு, வருஷம் வருஷம் வரும்ல டிசம்பர்ல அது. ஓகேவா? ஸோ அடுத்து இருபத்தி மூணு, கல் அப்படின்னா படி, கற்கிறது, படி, கல். ஓகேவா? பாடம் படிக்கிற. இதுவே கால்னா உடம்பு உறுப்பு. ஃபிஃப்த் ஒன் அடுத்தது பாருங்க, பணம்னா பருமை, பணம்னா பருமை, பானம் அப்படின்னா பானகம். சரிங்களா? பானகம் அப்படிங்கிறது ஒரு ட்ரிங்க். ஓகேவாப்பா? அடுத்து கண் அப்படின்னா உறுப்பு, கான் அப்படின்னா காட்சி. கண்ணா உறுப்பு, கான்னா காட்சி, பார்க்கறது, கான் காண்க அப்படின்னு வந்து போடுவாங்க இல்லையா, அது. ஓகேவா? அடுத்து பாருங்க, கொடை அப்படின்னா ஈகை, கொடை வள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. அதுவே கோடை அப்படின்னா வெயில் காலம். ஓகேவா? சம்மர். ஓகேவாப்பா? ஸோ அடுத்து கனகம்னா பொன், கனகம்னா பொன்னாப்பா. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. கானகம் அப்படின்னா காடு. இது ஆல்ரெடி வந்து நம்ம பார்த்தோம். ஓகே. ஸோ அடுத்து பாருங்க, அரு அப்படின்னா வெட்டுதல், அதை அறுத்து போடு, அதை வந்து அந்த செடியை வந்து அறுத்து போடுப்பா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அது. ஓகேவா? ஆறு அப்படின்னா நதி. சரிங்களா? கட் பண்றது, ஆறுனா நதி, ரிவர். அடுத்து தலைனா இலை, தலை, இலை. ஓகேவா? தலைங்கிறது இலை. ஓகேவா? இதுவே தாளைனா மலர், தாளை மலர்னு வந்து ஒரு மலர் இருக்கு. சரிங்களாப்பா? ஸோ அடுத்தது பாருங்க, மறி அப்படின்னா தடுத்தல். மறிச்சு நிப்பாட்டுங்க, அந்த வண்டியை பூரா மறிச்சு நிப்பாட்டுங்க அப்படிம்பாங்களா, அதான் மறி. மறி அப்படின்னா தடுத்தல். ஓகேவா? தடுத்து நிப்பாட்டுறது, டிஃபெண்ட் பண்றது. ஓகேவா? இதுவே மாறி அப்படின்னா வேறுபடுதல். அதாவது மாறி இருக்காது, நீ மாறிட்ட, இந்த இது மாறிடுச்சு, இந்த இந்த ரோடு வந்து மாறிடுச்சு, இந்த ஏரியா வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வேறுபடுதல். ஓகேவா? ஸோ அடுத்தது வரம் அப்படின்னா அருள். ஓகேவா? இது நம்மளுக்கு தெரியும். வாரம்னா கிழமை. ஓகேவாப்பா? ஸோ அவ்வளோதான். ஸோ இதோட வந்து இந்த பார்ட் ஒன் அப்படிங்கிறது வந்து முடிஞ்சுச்சு. ஸோ நான் பார்ட் டூ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதில் வந்து நான் book back questions and previous year questions ரெண்டையுமே வந்து எடுத்துகிட்டு வரேன். ஸோ அதில் வந்து இந்த விஷயத்தை நம்ம அப்படியே ஆட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக புரியும். சரிங்களாப்பா? இப்போ வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும். ஓகேவா? அடுத்து கொஷினை பார்த்து, ஓ இப்படி தான் கொஷின் வருமா, ஒரு ஃபிஃப்டி கூட இல்லை, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இதிலே முடிஞ்சு. அது சும்மா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தான். உங்களுக்கு ஒரு கொஸ்டினை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓ இப்படி தான் கேட்பாங்களா, ஸோ சிம்பிள் தான் அப்படின்னு ஒரு ரெண்டு கொஸ்டின் நான் மூணு கொஸ்டின் நான் சொல்லுவேன். அடுத்தடுத்து நீங்களாவே ஆன்சர் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. சரிங்களாப்பா? சரி, ஓகே. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ மறக்காமல் வந்து ஒரு லைக் வந்து போட்டுருங்க. அண்ட் அதே மாதிரி புதுசாக யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களாப்பா? சரி, ஓகே, thank you. நம்ம மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.